உன்னதன தூயா சுத்தாங்க சபையை உற்றுக்கண் பாருமையா, சுத்தாங்க சபையை உற்றுக்கண் பாருமையா. உன்னதன தூயா சுத்தாங்க சபையை உற்றுக்கண் பாருமையா, சுத்தாங்க சபையை உற்றுக்கண் பாருமையா. உன்னை மறக்கவென்று உருக்கம் நிறைந்த தேவானி, உன்னை மறக்கவென்று உருக்கம் நிறைந்த தேவானி. தன்மயம் இல்ல எங்கள் சுவாமியே என் ஏகோவா, தன்மயம் இல்ல எங்கள் சுவாமியே என் ஏகோவா. மண்ணுருவாய் ஒரு கன்னியிலே என் நிலம் வந்தவர் மன்னவரே, மண்ணுருவாய் ஒரு கன்னியிலே என் நிலம் வந்தவர் மன்னவரே. எந்த விதமான நன்மைகளும் பல நன்னயமாக செய்தவரே, எந்த விதமான நன்மைகளும் பல நன்னயமாக செய்தவரே. தை தகுனதி குணதகு தகுனதி குணதகு தகுனதி குணதகு தகுனதி குணதகு தக்குவ திக்குவ தாங்குவதி தளாங்கு சோபன தளாங்கு சோபன. உன்னதன தூயா சுத்தாங்க சபையை உற்றுக்கண் பாருமையா, சுத்தாங்க சபையை உற்றுக்கண் பாருமையா. வேலியடைக்கவில்லையோ அதன் களைகள் வெட்டி எடுக்கவில்லையோ, அதன் களைகள் வெட்டி எடுக்கவில்லையோ. சோலை போல் மரங்களை தூரமாய் காண்பீர் தேவானி, சோலை போல் மரங்களை தூரமாய் காண்பீர் தேவானி. வேளை இது சமயம் வேண்டுதலுக்கிறங்கி, வேளை இது சமயம் வேண்டுதலுக்கிறங்கி, சுற்றிலும் கொத்தி எருபோட்டு சுத்தாவி என்னும் மழை பொழிய, சுற்றிலும் கொத்தி எருபோட்டு சுத்தாவி என்னும் மழை பொழிய, சுத்திகரித்தருள் புரிந்திடுவாயே சத்தியம் என்று துலங்கிடுவாயே, சுத்திகரித்தருள் புரிந்திடுவாயே சத்தியம் என்று துலங்கிடுவாயே. தகுனதி குணதகு தகுனதி குணதகு தகுனதி குணதகு தகுனதி குணதகு தக்குவ திக்குவ தாங்குவதி தளாங்கு சோபன தளாங்கு சோபன. உன்னதன தூயா சுத்தாங்க சபையை உற்றுக்கண் பாருமையா, சுத்தாங்க சபையை உற்றுக்கண் பாருமையா. வந்தனம் தந்தோமே இப்போது நாங்கள் வல்லவராய் உமக்கே, இப்போது நாங்கள் வல்லவராய் உமக்கே. வந்து உம் ஆசி தந்து வழியை துலக்கிடுவாயே, வந்து உம் ஆசி தந்து வழியை துலக்கிடுவாயே. இடுக்கமான வழியை துலக்கமாகவே செல்ல, இடுக்கமான வழியை துலக்கமாகவே செல்ல, சத்திய வழியை காட்டிடுவாய் சன்மார்க்க நெறியை ஊற்றிடுவாய், சத்திய வழியை காட்டிடுவாய் சன்மார்க்க நெறியை ஊற்றிடுவாய். கண்ணே மணியே பொன்னே தேனே உம்மை போற்றும் சீமோனே, கண்ணே மணியே பொன்னே தேனே உம்மை போற்றும் சீமோனே.
மனுக்குலத்தை மீட்பதற்காக இந்த பூமியிலே வந்தார்.
இல்லை, இவர் மூஞ்சே தெரிய மாட்டேங்குது. வா வா, உள்ள.
அப்படிப்பட்ட மகா உன்னதமான தேவனை முன்னிறுத்தி நான் உங்களை வாழ்த்துகிறேன். மட்டுமல்ல, முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்களிலும் ஆண்டவர் நம்மோடு இருந்தார், மறுக்க முடியாது.
என்
நாம் மனிதர்களை பற்றி பெருமையாக சொல்கிறோம், ஆண்டா ஆண்டவரை மறந்துடுறோம். ஒரு நிமிஷம் அவர் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது. நான் நம்புகிறேன்.
நமக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் காத்து கொண்டிருக்கிறது.
ஐய் கொஞ்சம் ஐய்.
ஆகவே நேரம் கருதி நம்முடைய கடமைக்குட்பட்டு வாழ்த்த நான் விரும்புகின்றேன். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முதலாவதாக நம்முடைய மகிமையை நாம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம், செலுத்தி கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் செலுத்தி இந்த நிகழ்வை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அடுத்து நம்முடைய ஐயா அவர்களை நாம் சபையார் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். அவரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய உண்டு. மிக சிறப்பாக நான் சொல்ல வேண்டும் என்றால், ஆங்கிலேயர்கள் விரும்புவது முதன்மையாக எடுத்துக்கொள்வது பங்க்சுவாலிட்டி தான். இல்லை காலம் தவறாமை. இல்லை எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எல்லாருக்கும் முன்னாக இங்கே நம்முடைய ஊழியத்துக்காக அவர்கள் வந்து வந்துடுவாங்க. அது மட்டுமல்ல, கடமை, அவங்களுடைய கடமையை அவங்க மிகவும் கவனமாக நிறைவேற்றுவதை நான் பார்த்திருக்கிறேன். ஏன்னா மூன்று ஆண்டுகள் இங்கே பொறுப்பில் நாங்கள் இருந்திருக்கிறோம். அப்போது நான் நன்றாக பார்த்ததுண்டு, கடமையை தவறாமல். அது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல வேண்டுமானால் ஒரு கண்ணியமான நிலைமையில நடந்து கொள்வதை நான் கண்டிருக்கிறேன். நம்மளை யாராக இருந்தாலும் சரிதான், நல்ல மரியாதையாக, நல்ல அன்போடு, நல்ல முகமலர்ச்சியோடு பேசுகிற நல்ல ஒரு பழக்க வழக்கத்தை நாம் கண்டிருக்கிறோம். அதான் நமக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம்.
இது தானே அது
அது மட்டும் மிகவும் நன்றாக ஆயத்தம் பண்ணி ஆயத்தம் பண்ணி பிரசங்கம் பண்ணுவாங்க.
மூணு ரூம் ரெடியா? பைக்காரங்களுக்கு. ஆமாம், பைக்
நானே ஆச்சரியப்படுவேன். நானும் பல வருஷங்களாக சபை ஊழியம் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அது ஒரு கடினமான ஒரு காரியம் இல்லைங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு பிரசங்கத்தை ஆயத்தம் பண்ணணும்.
உள்ளே போயிட்டார்.
ஏதோ நாலு வார்த்தை சும்மா பேசுனீங்கன்னா அது நல்லா இருக்காது. முதலாவதாக அது ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். அதில் கேட்கின்ற சத்தியம் பிரயோஜனமாக இருக்கும்படியாக மிகவும் பிரயாசப்பட்டு குறைவை காட்டிக்கொள்ளவில்லை. ஆகவே நாம் நம்முடைய ஜெபத்தில் நமக்காக நம்ம ஜெபிக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். குடும்பம். அடுத்து நம்முடைய சபை ஊழியர் நிர்வாகத்தில் நாங்கள் இருந்த பொழுது தான் அவர்கள் நம்முடைய சபைக்கு வந்தார்கள். அப்பொழுது அவர்கள் சகோதரர் ஜான் அவர்கள் விட்டு சென்ற பின்பு சார் அவர்கள் என்னோடு பேசினார்கள். அப்பொழுது நாங்கள் சில அவர்கள் இதற்கு முன்பு பணி செய்த ஊர்களிலே அவர்களை குறித்து நாங்கள் சற்று விசாரித்தோம். விசாரித்த பொழுது அவர்கள் மிக சிறப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்தாங்க. இதா அவர்களை பற்றி மிக நல்ல ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்தாங்க. அதனால் அதுக்கு மேலே ஒரு கேட்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போய்விட்டது. நம்மளுடைய சபைக்கு ஏற்ற நிலைமையில் நல்ல உற்சாகமாக நல்ல உற்சாகமாக அவர்கள் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அவருடைய பிரசங்கத்தை நான் எனக்கு வர சில நாள்கள் வர முடியும். நான் ஒரு ஊரில் சபை ஊழியம் பார்க்கிறதுனால எனக்கு சற்று நேரம் காலம் காலதாமதம் ஆகிவிடுகிறது. அதனால் வர முடியலை. நான் கேட்கின்ற பொழுது அவர்களும் நல்ல மூணு பாயிண்ட்களை வைத்து பேசுகிறார்கள். நமக்கு நல்ல பைபிளிலிருந்து வேத புத்தகம் நல்ல அருமையான ஆலோசனைகளை கொடுக்கிறார்கள். மிக ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற பாடம் என்று சொல்வார்கள். அப்போ கற்றுக்கொள்ள வேண்டிய அவரிடத்திலிருந்து இருக்கிறது. அவர் ஊழியத்தில் நாம் கற்றுக்கொள்வோம், பயன்பெறுவோம். ஐயா, உங்களுக்கும் எங்களுடைய சபையின் சார்பில் வாழ்த்துக்கள். அடுத்த சபை நிர்வாகம்.
பழக்கத்தை முதலே சொல்லிடுறேன். வாழ்த்துக்கள்னு சொல்லும்போது மருதகுளம் மட்டும்தான் சொல்கிறதே கிடையாது, திருப்பி சொல்கிறேன்.
திருப்பி சொல்லுங்க. ஆ ஆ
ஏன்னா ஐயா சார் சொன்ன போல் கண்டித்தாம்பலம், ஆழ்வாநேரி எல்லா சபையிலும் செய்திக்கு முன்னாலே கை கூப்பிடுவேன் டெய்லி.
டெய்லி எதிரிலேருந்து கை தூக்கிடுவாங்க. அப்போ இங்கே வந்த பிறகு நான் முதல்ல ஆரம்பத்தில் கை தூக்குனேன். ஆனால் இங்கே பார்த்தா ஒரு ரெஸ்பான்சிபிளும் வரல. அவன் பார்த்தா நம்ம கை தூக்குறது தப்பு, வேண்டாம், நம்ம குறைச்சிருவோம் சொல்லி அதோட கை தூக்க நிப்பாட்டிட்டேன். சரி, இது இந்த ஒரு சிறப்பு நாள். எனவே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முதலாவதாக பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆண்டவராகிய தேவன் இந்த மருதகுலத்திற்கு கர்த்தர் என்னை அழைத்து வந்தார். முழு நேர ஊழியத்திற்காக ஆண்டவர் அழைத்து வந்தார். அந்த உன்னத அழைப்பின்படி இந்த ரெண்டு ஆண்டுகள் நிறைவு பெற்று மேலும் ஒரு மூன்று மாதங்கள் கடக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த நல்ல கிருபைகள். ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டவர் நேர்த்தியாக மிக ஆசீர்வாதமாக ஒரு குறைவில்லாதபடி ஒவ்வொரு நாளும் சரியான பாதையில் கர்த்தர் நடத்தி ஆண்டவர் நடத்தி வந்தார். எனவே முதலாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிறேன். அவருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும்.
மகிமைப்படுவதாக. மகிமையும் கனமும் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவருக்கே. மறுபடியும் உங்கள் யாவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எனக்கு சொல்லி தான் தெரிய வேண்டியிருக்குது. நான் ஏற்கனவே சில வருடத்துக்கு முன்பதாகவே நான் சொல்லியிருக்கிறேன். திருவிருந்து ஆராதனையில் வந்துட்டு நான் இறங்கி வருவேன், எல்லாரும் என்ன செஞ்சுடுவீங்க, திரும்பி போயிருவீங்க. மருதகுளம் தான் வந்திருக்கீங்க. சார் என்ன செஞ்சாங்க, ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாங்க, அப்படி தானே? சரி, இருக்கட்டும். காலையிலையும் நான் எல்லாருக்கும் வாழ்த்து சொன்னேன். ஆனால் யாரும் என்ன செய்யலை, அது ஏற்றுக்கொள்கிற மாதிரி தெரியலை. சரி, பரவாயில்ல. சரியா, அது ஒரு பழக்கத்துக்கு வரும், வேற ஒன்றும் இல்லை. ஒருவர் கனப்படுத்துகிறது, ஒருவர் ஒருவரை கனப்படு கனப்படுத்த என்ன செய்யணுமா, முந்திக் கொள்ளுங்க. அப்போ ஒருவருக்கு ஒருவர் நம்ம ஒரு மரியாதையை செலுத்துகிற போது நாம் என்ன செய்யணும், பதிலுக்கு அதை செய்வது ரொம்ப அவசியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களை அன்போடு இந்த நாளில் எங்களை கனப்படுத்தினீங்க. நான் பொதுவாக இந்த இந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், இந்த வரவேற்பு, இந்த கனம் எனக்கு, நான் அதுக்கு தகுதி கிடையாது, எங்களுக்கு கிடையாது. கனம் யாருக்கு தான்? கர்த்தர் ஒருவருக்கு தான். நான் அடிக்கடி அதை அதிகமாக நான் மிகைப்படுத்துவது உண்டு. ஏன்னா பண்டிகை ஆராதனையில் கூட ஒவ்வொரு குருவானவர் வந்திருக்க ஊர், அவர் வந்திருக்க இவர் சொல்கிறது, அந்த மகிமை எங்கே போயிருது? மனுஷனுக்கு போயிருது. மகிமை வந்து கர்த்தருக்கு தான். அவர் ஒருவர் தான், அவருக்கு தான் எல்லா கனமும். ஆகவே என்கிட்ட அது ஒரு சுபாவம் உண்டு. அதில் கொஞ்சம் பிடிவாதமாகவே நான் சில காரியங்களை சொல்கிறது உண்டு. அது சிலருக்கு அதை ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் மனதில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பரவாயில்ல. ஆனால் கர்த்தரை தான் நம்ம என்ன செய்யணும், உயர்த்த வேண்டும். ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். தொடர்ந்து இந்த நாளில் நீங்கள் எங்களை அன்போடு கனப்படுத்திருக்கிறீங்க. இந்த கனமெல்லாம் கர்த்தருக்குரியது, அவரே மகிமைப்படுவாராக. அப்படியே எங்களை வாழ்த்தின முன்னாள் தலைமை ஆசிரியர் தலைமை ஆசிரியர் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் நல்ல ஒரு ஊழியர் திரு எப்ராஹிம் பாண்டியன் ஆசிரியர் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி முன்னாள் சபை கமிட்டியுடைய செயலர் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் திரு தங்கசாமி அவர்களுக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே நம்முடைய சபை கமிட்டியினர், இந்த நாளில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற சபை கமிட்டியினர் திரு தலைவர் திரு ஜோசப் அப்படி அவர்களையும், திரு செயலர் திரு சாமுவேல் அவர்களையும், பொருளாளர் திரு கணேஷ் அவர்களுக்கும் நன்றி. அப்படி சபை கமிட்டி உறுப்பினர்களாக இருக்கிற உங்களுக்கும் இந்த நேரத்தில் நல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னாள் சபை கமிட்டி பொருளாளர் திரு அலெக்சாண்டர் ஆசிரியர் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அப்படியே இந்த நாளில் உங்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், நாமெல்லாம் சுத்தாங்க சுவிசேஷ சபை. ஒருவேளை இந்த சபையினுடைய ஒரு வைராக்கியம் நமக்குள்ளே இருக்கிறது உண்மைதான். ஆனால் நிறைய காரியத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், தவறி போய் கொண்டு இருக்கிறோம். அது வர கண்ணுக்கு தெரியாமலே சில காரியம், ஒருவேளை இன்னைக்கு உலகத்தாரோடு சேர்ந்து உலகத்தில் என்ன நடக்கோ அதைத்தான் நாம் என்ன செய்ய ஆரம்பிக்கிறோம், சபைக்குள்ளேயும் கொண்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்து இந்த மாதத்தில் பண்டிகை துவக்கமான நாளில் வாட்ஸ்அப்பில் பார்த்தோம், ஒரு சபையில் குடில் எல்லாம் செய்து கொண்டு ஆல்டர் முன்னால் வச்சு நம்ம பிள்ளைகள் செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி எங்கே போட்டிருந்தாங்க, வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு செய்தி நான் பார்த்தேன். பாருங்க, நான் ஏன் சொல்ல வரேன்னு சொன்னால், நமக்கும் இப்படிப்பட்ட காரியங்களுக்கும் ரொம்ப தூரம். அப்படிதானே? நம்ம வந்து நம்முடைய கொள்கையே சுத்தாங்க சுவிசேஷ சபை என்பது ஒரு மாறுபட்ட, அதாவது எந்த விதமான ஒரு உருவ வழிபாடு இல்லாத ஒரு நிலையிலே கர்த்தரை ஆராதிக்கிறேன். ஆவியாய் அவர் என்ன செய்கிறார்? ஆவியாய் இருக்கு. ஆவியான தேவனுக்கு ரூபம் ஒன்றும் இல்லை, ரூபம் ஒன்றும் இல்லையாக சொரூபம் ஒன்றும் இல்லை. சொரூபம் கூட நினைச்சக்கூடாது, இருக்கக்கூடாது. இப்போ அன்னைக்கு ஒருவேளை நம்முடைய பேராலயம் நல்லா அலங்கரிக்கப்பட்டிருக்குது. நம்முடைய தம்பிமாருக்கு நன்றி சொல்ல வேண்டியது, வாழ்த்து சொல்ல வேண்டிய அவசியம்தான். ஆனால் நீங்கள் சில காரியத்தையும் இந்த ஆலயத்தில் செய்திருக்கிறீங்க என்பதையும் நான் பார்க்கிற போது எனக்கு மனசில் கொஞ்சம் நெருடலாக தான் இருக்குது. என்னங்கிறத நீங்களே சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும், நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். என்ன நடக்கு, என்ன இருக்குது பாருங்க. இந்த ஆலயத்துக்குள்ளே நீங்கள் நல்லா அலங்காரம் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த அலங்காரம்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இன்னும் சில காரியம் நமக்கு ரொம்ப நெரு நெருடலாக இருக்குது. என்னது இருக்குது? ஆ நீங்கள் நாலு சுவர்லலாம் பாருங்க, பாருங்க, அதை பார்த்தாலே எது தெரியும் தெரியுமா? அதை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? ஆ அருவருப்பா இருக்கு, அப்படிதானே? அதுல மெரி கிறிஸ்மஸ் போட்டிருக்கான், சரி இருக்கட்டும். ஆனா நல்லா இனிமையாக என்ன செஞ்சுக்கிடுங்க. சுத்தாங்க சபைக்குன்னு ஒரு தனி கொள்கையே இருக்குது. ஏன்னா அதுதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பிரயாசப்பட்டு அவங்க பாடுபட்டு சில காரியத்தை ரொம்ப அருமையாக செஞ்சிருக்காங்க. அதனால நிறைய காரியத்துல நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இன்னைக்கு உலகத்துக்குள்ள உலக காரியம் என்ன செஞ்சிடக்கூடாது, சபைக்குள்ள வந்துடக்கூடாது. இது ஒரு மாறுபட்ட சபை. நான் அதான் அடிக்கடி சில காரியத்தை சொல்லுவேன், கடவுள்ங்கிற வார்த்தையை நம்ம சபையில நினைச்சக்கூடாது, பயன்படுத்த மாட்டோம். அப்படிதான் என்று ஒரு விதியை ஒரு வழியை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆகவே இந்த காரியத்துல சபை ரொம்ப என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். காலப்போக்கில் அவங்க செஞ்சாங்க, இவங்க செஞ்சாங்க, அங்கே நடக்குது இங்கே நடக்குதுன்னு சொல்லி அங்கெல்லாம் பார்க்கக்கூடாது. நமக்கென்று வைக்கப்பட்டு நமக்கு வழி இதுதான், வேதம் தான். வேதத்தின்படி தான், வேத வசனம் என்ன சொல்றதோ அதுதான் நமக்கு. ஆகவே வருகிற நாட்களில் நீங்கள் தம்பி இன்னைக்கு அதை கிழிச்சு எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஒட்டுன தம்பி மாட்ட நான் சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த ஆலயத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இதை பார்த்தாலே எனக்கு எப்படி ஒரு அருவருப்பாக இருக்குது.
Joyson நல்லா இருக்கான்.
இந்த விக்கிரகத்தெல்லாம் பார்த்தா விக்கிரக மூர்த்தி தான் இருக்குது அதில், எப்படிதானே?
இவன் தான் இவன் தான் இன்சார்ஜ், இவன் தான் இன்சார்ஜ், இவன் தான்.
ஆ அவர் தான் ஒட்டினாரா? சரி பரவாயில்ல தம்பி, தெரியாமல் செஞ்சுருக்கலாம்.
அதான்
ஒருவேளை அதை எடுத்துருங்க, என்ன இன்னும் ஆலயத்தில் எடுத்துருங்க.
போன வருஷம் விட்டாச்சு.
இன்னும் நிறைய காரியத்தில் நம்ம என்ன செய்யணும், அது நல்ல வேதத்தை வாசிக்கணும். வேதத்தை வாசித்தா ஆண்டவர் என்ன செய்வார், பேசுவார். அதோடு உங்களோட அன்பாக நான் கேட்குற ஒரு காரியம், நல்லா இந்த வருஷத்தில் என்ன செய்யுங்க, நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. உங்கள் ஜபந்தான் உங்களை காக்கும். வேற நீங்கள் ஆலயத்துக்கு வர்றதுனாலையோ கொடுக்கறதுனாலையோ அதுக்கும் பலன் உண்டு. ஆனால் அதுக்கு மேலே நம்ம ஆண்டோட கரத்தில் என்ன செய்யணும், ஒப்பு கொடுத்து கொஞ்ச நேரம் உங்கள் வீட்லேயா இருக்கலாம், அல்லது ஆலயத்தில் வந்து நீங்கள் நான் மாலை வேளையில் வருகிற போது அநேக சகோதரமாக வந்து இந்த இடத்துல இந்த பலிபீடத்தில் கிடந்து கண்ணீர் வடிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கிறேன். நிச்சயமாக அவருடைய கண்ணீர் தான் அந்த குடும்பங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கிறது என்பது உண்மை. அதில் யாரும் மறுக்க முடியாது. ஒருவேளை சில காரியங்கள் இன்னும் கொஞ்சம் தடையாக இருந்தாலும் கூட சீக்கிரமாக கர்த்தர் என்ன செய்வார், நல்ல காரியத்தை செய்வார். ஆகவே நல்ல ஜபத்தில் ஜப வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்யுங்க, சோர்ந்து போகாதுங்க. உங்கள் ஆண்டோட கேளுங்க, பெரியது பெரியவர்களை கேளுங்க. அப்படின்னு சொல்லி இதிலும் பெரிதானவைகளை காண்பார். அப்போ பெரிய காரியத்தை நம்முடைய ஆண்டவர் ஒருவர் தான் செய்ய முடியும். ஆகவே இந்த வருடத்தில் என் அன்பான வேண்டுகோள், காலையில் அதைத்தான் நான் அதிகமாக கொஞ்சம் முக்கியத்துவப்படுத்த வேண்டும் என்று எனக்குள்ள ஒரு விருப்பம். இந்த நேரத்தில் அந்த காரியத்தை உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்கிறேன். ஆகவே நேரத்தை வீணாக்கிறாருங்க. அப்படியே நல்ல ஒரு சபை ஊழியரை ஆண்டவரை பற்றி நல்ல இளம் சீட்டு அப்படிதானே, சொல்லணும்னு சொன்னா, தம்பிகிட்ட ஒரு நல்ல ஒரு குணம் உண்டு, எல்லார்ட்டையும் ஃப்ரீயாக பழகுவார். ஆனால் நான் பழக மாட்டேன். என் குணம் கொஞ்சம் வித்தியாசம். நான் அமைதியாக தான் இருப்பேன். ஆனால் என் இருதயத்துக்குள்ளே அன்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். ஆனால் யார்ட்டையும் நான் நினச்ச மாட்டேன். நம்ம தம்பி தொராஜ் பழகுற மாதிரி என்கிட்ட வெளிப்படையான ஒரு பழக்க வழக்கம் என்கிட்ட கிடையாது. ஏன்னா ஒரு ஆஃபீஸ் போயிருக்கிறவங்க கூட ஒருத்தர் சொன்னான், ஒரு ஒரு அதிகாரி சொன்னார், உங்களை பார்த்தா ரொம்ப ரஃப் டைப் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்போ சொன்னார்னா, கீழே இறங்கி வரும்போது நான் அவர்கிட்ட பேச்சு கொடுத்தேன். அப்போ அவர் சொன்னார், இப்போ உங்கள்கிட்ட பேசுகிற போது நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் என்னை வந்துட்டு பார்த்துட்டு போகிற போது உங்கள் முகத்தை பார்த்தா ரொம்ப ரஃப்பாக தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னார். இப்போ தான் உங்கள் உங்களை உங்களை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆகவே என் குணம் வந்து அதாவது ரஃப்பான குணம் கிடையாது, அன்பான குணம் தான். ஆனால் அது முகத்தில் நினைச்சல என்னமோ காயினுக்கு அடையாளம் போட்டு வச்ச மாதிரி எனக்கு ஒரு அடையாளத்தை ஆண்டவர் போட்டு வச்சுட்டார். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சரி போகட்டும். அதனால் நான் வந்து உங்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் நினச்சிக்கிறோம். நான் நான் வந்து பொய் சொல்லலை, என் கடமை. நாங்கள் காலையில் இரவில் அதிகாலை எங்கள் வீட்டில் ஒரு குடும்ப ஜெபம் நாங்கள் நடத்துவோம். ரொம்ப காலமாக கிட்டத்தட்ட சங்கீத பகுதியில் காலையில் ஜெபத்துக்கு சங்கீத பகுதி, மாலை ஜெபத்துக்கு வந்து ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல், இப்படி நாங்கள் முறையாக வாசித்து நாங்கள் எல்லாருக்காக, அதாவது எல்லாரும் பேரையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, பொதுவாக சபையில் சபையில் உள்ள வியாதியாக இருக்கிறவங்க, பலவீனமாக இருக்கிறவங்க, அப்படியே தேவையோடு இருக்கிறவங்க, குறிப்பாக எனக்குள்ள ஒரு பாரம், இந்த கர்ப்பத்தின் கனி இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக நாங்கள் அதிகமாக கடந்த மாதத்தில் கூட நான் பூக்குழி சென்றிருந்த பொழுது ஒரு சகோதரி பன்னிரெண்டு வருஷம் குழந்தை இல்லைன்னு முடியாதுன்னு டாக்டர் சொன்னது. பன்னிரெண்டு வருஷத்துக்கு பிற்பாடு நான் போன வாரத்துக்கு முந்தின வாரம் போயிருக்கிற போது இந்த தாயார் ஓடி வந்து ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷமாக சொல்லிட்டு போனாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து. நான் அந்த சகோதரியை பார்க்குற போதெல்லாம் அந்த சகோதரி கண்ணீர் வடிப்பா. அந்த ஆலயத்தில் வந்து இந்த திருவிருந்து ஆராதனையாக இருக்கலாம், மற்ற ஆராதனை இருக்கலாம், அந்த க அதில் வந்து நின்று கண்ணீர் சொட்டு சொட்டாக விழுது என் கண்ணால் பார்ப்பேன். எனக்குள்ளே என் இருதயம்லாம் அந்த நேரம் உடஞ்சி போய் அந்த சகோதரிக்காக பாரமாக ஜெபம் பண்ணது உண்டு. கர்த்தர் அந்த மகளுக்கு ஒரு அற்புதமான காரியத்தை செய்திருக்கு. இப்படி ஜெபத்தினால எந்த ஒரு காரியத்தை நம்ம நினைச்ச முடியும், நாம் சாதிக்க முடியும். ஆகவே நீங்கள் அதிகமாக ஜெபம். அது மாதிரி சகோதரியை நான் வாழ்த்த கடமை. ஏன்னா கடந்த மாதத்தில் நான் கொஞ்சம் பலவீனப்பட்டிருந்த பொழுது தம்பி வேண்டாம், உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்களாவே வாலண்டியராக வந்து என்னை கூட்டிக்கிட்டு வந்து திரும்ப கூட்டிகிட்டு போய் இப்படியெல்லாம் அந்த ஊழியத்தில் ஒரு அன்பு தான், ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு அன்பு, ஐக்கியம். ஒருவருக்கொருவர் எந்த காரியமானாலும் ஆலோசனை, நாங்கள் இருவரும் அந்த ஊழிய காரியங்களை குறித்து ஆலோசனை செய்து இந்த காரியங்களை நடத்த கர்த்தர் இப்படி ஒரு கிருபை தந்திருக்கிறார். அருமையான சகோதரன் துரைராஜ் அவர்களுக்கும் இந்த குடும்பத்தினருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ஆலய அஹ், காப்பாளருக்கும் அஹ், வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்ல சுறுசுறுப்பாக சில காரியங்களை அஹ், செய்கிறவர் தான். ஆனால் சார் சொன்ன மாதிரி சில நேரத்தில் தான் கொஞ்சம் அவருக்கு டென்ஷன் இருக்கும்போது தான் என்ன செய்றாரு, அவர் கொஞ்சம் மாறிடுவார், பரவாயில்ல. ஆனால் நல்ல ஒரு சுறுசுறுப்பான இளைஞர். அவரையும் அஹ், தம்பி அலெக்ஸுக்கும் அஹ், நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் அஹ், சபையார் உங்களையும் அருமையான குட்டி பிள்ளைகள் யாவருக்கும், வந்திருக்கிற யாவருக்கும், முன்னாள் சபை கமிட்டியினர், சபை கமிட்டி உறுப்பினர்கள், இந்த நாள் சபை பொறுப்புகளை கவனிக்கிற அருமையான சபை கமிட்டியினர், உறுப்பினர்கள் அஹ், யாவருக்கும் வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள்ட்ட கேட்கறது எங்களுக்காக நீங்கள் என்ன செய்யணும், ஜெபம் மட்டும் பண்ணுங்க. வேற ஒன்றும் உங்கள்கிட்ட நான் கேட்கல, எதிர்பார்க்கல. உங்கள் ஜெபம் எங்களுக்கு அவசியம் தேவை. அந்த ஜெபம் எங்களை நிச்சயமாக என்ன செய்யும், ஆஹ், பலப்படுத்தும். கர்த்தருடைய வார்த்தைகள் சொல்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவார். ஆஹ், மறுபடியுமாக அனைவருக்கும் வாழ்த்துக்களை நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.